Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல எட்டு எட்டு அரிசியை மட்டும் வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ற முறைப்படி இந்த பரிகாரத்தை நீங்க முழு நம்பிக்கையோட செய்யும் போது எட்டு திக்குல இருந்தும் உங்களை தேடி பணம் வந்துகிட்டே இருக்கும். ராக்கெட் வேகத்துல பணம் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். அதாவது இன்ஸ்டன்டா எல்லாருக்குமே ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி பதினாலு நிமிடங்களுக்கு நமக்கு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய அஷ்டமி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். பொதுவா இந்த அஷ்டமி திதி பாத்தீங்கன்னா பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி அஷ்டலட்சுமிகளோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கு. அடுத்ததா இந்த ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய அஷ்டமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதிக்கான நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க தவறாம இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப பெருசாலாம் எதுவும் செய்யணுங்கிறது கிடையாது. ஒரே ஒரு அகல் விளக்க நம்ம வாராகி அம்மாவுக்கு ஏத்தி வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் உங்களால முடிஞ்சதை சிம்பிளா வச்சு கையெடுத்து மனசு உருகி முழு நம்பிக்கையோட நம்ம வாராகி அம்மா கிட்ட உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அதை கேட்டு பாருங்க. நிச்சயமா நீங்க கேட்ட வரத்தை உடனடியா நம்ம வாராகி அம்மா உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த அஷ்டமி திதி பாத்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி பதினாலு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி நாளைக்கு சாயங்காலம் நாலு மணி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல ஒன்பது மணிக்குள்ள நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யலாம். சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த அஷ்டமி திதி பாத்தீங்கன்னா அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய எட்டாவது திதி தான் இந்த அஷ்டமி திதி. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த சனி பகவானுக்குரிய நம்பரும் எட்டு தான். இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இதை ஆட் பண்ணும் போது நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். ஆக மொத்தம் இன்னைக்கு அஷ்டமி திதி இங்க ஒரு எட்டு இருக்கு, சனிக்கிழமை இதுல ஒரு எட்டு இருக்கு, இந்த வருஷம் இங்கேயும் நமக்கு ஒரு எட்டு வருது.
எயிட் எயிட் எயிட்டுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த எட்டுங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதனால இந்த எயிட்டுங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். இந்த எட்டுங்கிற நம்பரை பயன்படுத்தி தான் இன்னைக்கு நாம பணவசியத்துக்கான பரிகாரத்தை செய்ய போறோம். இப்ப நான் உங்களுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்துக்கு மட்டும்தான் நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. மத்தபடி வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க இன்னைக்கு செய்ய போறீங்கன்னா சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். இத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா பண கஷ்டம். அதுவும் தீராத பண கஷ்டம் என்னைக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்படிப்பட்ட பண கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா கடன் தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா கொடுத்த பணம் திரும்பி வரமாட்டேங்குதுங்கிற ஒரு கவலை இருக்கு. இந்த மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு, நிறைய பேர்னு சொல்றதை காட்டிலும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை வீண் வரைய செலவுகள். அதாவது வாங்கக்கூடிய சம்பளம் ரெண்டே நாள்ல காலியாயிரும். திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு அவசர செலவு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி செலவுகளை சமாளிக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா உங்க கைக்கு வரக்கூடிய பணம் உங்க கையில தங்கும். இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா தம்ப்நெயில நான் சொல்லியிருக்கிற மாதிரி எட்டு அரிசி நமக்கு தேவைப்படும். எட்டு பச்சரிசியை எடுத்துக்கோங்க. எட்டுங்கிற எண்ணிக்கையில முனை உடையாத பச்சரிசியா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பட்டை தூள், சினமன் பவுடர் நமக்கு தேவைப்படும். எப்பயுமே சொல்றதுதான், இந்த பட்டைக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த பட்டையை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கொடுக்கும். பட்டை பவுடர் உங்களுக்கு ரெடிமேடா சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்குது. அதை வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல ஏற்கனவே பட்டை பவுடர் இருக்குன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ பட்டை பவுடர் என்கிட்ட இல்லைங்கிறவங்க உங்ககிட்ட இருக்க பட்டைய எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு பட்டை பவுடர் இருந்தாலே போதும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணி பதினாலு நிமிடங்களுக்கு மேலதான் நமக்கு இந்த அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. அதனால மத்தியானம் ரெண்டு மணி பதினாலு நிமிடங்களுக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இன்னும் குறிப்பிட்ட பெஸ்டான டைமிங்ஸ் நான் உங்களுக்கு சொல்லணும்னா நைட்டு எட்டு மணியிலிருந்து எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்படி இந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்க போறீங்களோ அதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க தூங்குங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. கண்ணாடி பவுல் அப்படி இல்லைன்னா அகல் விளக்குல எட்டு அரிசியை போட்டு கூட சேர்த்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு பட்டை பவுடரையும் போட்டுக்கோங்க. இத உங்க இடது கையில வச்சுக்கோங்க. உங்க வலது கை ஆள்காட்டி விரல் ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரால அந்த அரிசியையும் பட்டை பவுடரையும் ஒன்னா சேர்த்து நீங்க மிக்ஸ் பண்ணுங்க. இப்படி அரிசியையும் பட்டை பவுடரையும் நீங்க மிக்ஸ் பண்ணும்போது எட்டு திக்கில் இருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படிங்கிற அஃபர்மேஷன்ஸை எட்டு முறை நீங்க சொல்லுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா நான்கிற இடத்துல அவங்களோட பேரை இந்த இடத்துல நீங்க சொல்லிக்கோங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறமா பணம் என்னிடம் பெருகட்டும் அப்படின்னு எட்டு முறை நீங்க சொல்லுங்க. இதுக்கப்புறமா இந்த அரிசியை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்க பர்ஸ்ல அப்படியே நீங்க தூவி விட்டுருங்க. அதாவது எட்டு அரிசி தான் நாம இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிருக்கோம். இந்த எட்டு அரிசியையும் அப்படியே பணத்துக்கு மேல நீங்க தூவி விட்டுருங்க. இப்படி எட்டு அரிசியையும் தூவி விட்டதுக்கு அப்புறமா இந்த எட்டு அரிசியையும் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும். நீங்க உங்க பர்ஸ்ல இருந்து பணத்தை எடுக்கும் போதும் வைக்கும் போதும் இந்த அரிசி ஒவ்வொன்னா வெளியில வர ஆரம்பிக்கும். நீங்களா இந்த அரிசிய பர்ஸ்ல இருந்து வெளியில எடுத்து தூக்கி போட வேண்டாம். அந்த அரிசி எப்ப தானா வெளியில வருதோ அப்ப வரட்டும். அதாவது நீங்க பணத்தை எடுக்கும் போது ரெண்டு அரிசி நாளைக்கே விழுந்தா கூட பரவாயில்ல, விட்டுருங்க நீங்க. இப்ப நான் ரொம்ப ரொம்ப எளிமையா எல்லாரும் செய்யக்கூடிய வகையில பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த பரிகாரத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா உடனடியா பணவரவுல நல்ல ஒரு மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.